காய் மக்களே பாருங்க, வந்து இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னே இந்த சூரியனை பாருங்க, ஒரு வெட்ட வழியில வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு சின்னாக்கள் எல்லாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்க. இந்த நல்ல நல்ல ஆடுகள் எல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? இதில் காட்டுங்க, கொஞ்சம் பெரியது இல்லை காட்டுங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? சின்ன சின்ன ஆடுகள் எல்லாம் நல்ல வடிவா பாருங்க. சின்ன ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரியா? பாருங்க, குட்டி குட்டி ஆடு பாத்தீங்களா எப்படி இருக்காண்டு? இன்றைக்கு வந்து வெட்ட வழியில வந்து நிக்கிறோம். கதைங்க அது விளங்காத. பாருங்க, அந்த வெட்ட வழி எப்படி அழகா இருக்காண்டு. இதுக்குள்ளதான் எங்களுக்கு அந்த தோட்டங்களுக்குள்ள வெங்காயம் எல்லா இடத்துல நாங்க வந்து நிக்கிறோம். எப்படி அழகா இருக்குதா பாத்தீங்களா? சூரியன் வந்து அப்படியே ஒளிச்சு கொண்டு இருக்குது பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. இப்ப வந்து நான் இன்றைக்கு வந்து நாங்க என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க பாப்போம், சொல்ல போறேன். சின்ன சின்ன ஆட்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் இதில் பார்த்தால் எனக்கு நல்லா பிடிக்கும். அதனால தான் நான் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான இடத்துல வந்திருக்கிறேன் உங்களுக்கு கதைப்போம்னு சொல்லி. காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து ஒரு வெட்ட வழியில தான் நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் வித்தியாசம் வித்தியாசமாக உங்களுக்கு நாங்கள் காட்டணுன்றதுக்காக வித்தியாசமான இடத்துல வந்து உங்களுக்கு இதை சொல்லிக்கொண்டு நிற்கிறேன். இன்றைக்கு வந்து இன்றைக்கு இதெல்லாம் நின்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போறேன்னு சொன்னால் கொத்து ரொட்டி. கொத்து ரொட்டின்னா மரக்கறி கொத்து. மரக்கறி கொத்து தான் இன்றைக்கு போட்டு காட்ட போகிறேன். அதை நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக செய்து சாப்பிடுவீங்க. நல்ல ஒரு டேஸ்ட். இது நான் வந்து டெய்லி செய்கிறது தான் இந்த சாப்பாடு. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் இதை செய்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வெட்ட வழியை நான் காட்டிட்டேன். இன்னும் இன்னும் ஒவ்வொரு இடங்களுக்கு போய் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுவேன். இப்போ எல்லா வழிகளையும் எல்லா இடங்கள் பச்சை பசராக நிற்கிற மாதிரி எல்லாம் எல்லாம் எடுத்து போடுவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் மாவை குழச்சி எடுப்போம் வீச்சு ரொட்டிக்கு. அப்போ தான் நாங்கள் வடிவாக கொத்து போடுறதுக்கு நல்ல அந்த ரொட்டி வந்து பூ மாதிரி வரும். அதை வடிவாக குழச்சி எடுப்போம். என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து இப்போ பச்சைமா பச்சை கோதுமைமா நான் ரெண்டு சுண்டு எடுத்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். தேவையான அளவு போட்டால் சரி. இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். கலந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைக்க வேண்டியதுதான். ரொட்டி பதம் மாதிரி கொஞ்சம் இளக்கமாக இருந்தால் தான் எங்களுக்கு அந்த வீச்சு ரொட்டி நல்ல ஒரு பதத்துக்கு வரும். நாங்கள் இதை குழைச்சி எடுப்போம் வடிவா.
வடிவாக குழைச்சி எடுப்போம். பாருங்க மக்களே, இந்த மாதிரிக்கு குழைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் இந்த ரொட்டியை விட கொஞ்சம் ஒரு விளக்கமான பதம். இது வந்து நான் நல்ல வடிவாக மாவெல்லாம் முதல்ல அரைச்சி தான் எடுத்துனான் மக்களே, சொல்ல மறந்துட்டேன். நான் தனியாக தான் இன்றைக்கு வீடியோ பிடிச்சி பிடிச்சி மா குழைக்க வேண்டிய அதான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டே இல்லை. இப்போ வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெயும் விட்டுட்டு இதை வந்து வடிவாக இப்படி எண்ணெய் வந்து இந்த ஒட்டாததுக்காக தான் ரப்பர் கிண்ணியில் குழைச்சி நான் இந்த மா வந்து ஒட்டாமலுக்கு வருமென்று தான் நான் இந்த ரப்பர் கிண்ணியில் குழைச்சி எடுத்தேன்.
இதை வந்து நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இப்படியே வைக்க போகிறேன். இதை வந்து நான் இயற்கையான முறையில் தான் இதை குழைச்சிருக்கிறேன். அந்த ஈஸ்ட்டுகள் ஒன்றும் போடாமலுக்கு பாருங்கோ, இந்த மாதிரிக்கு குழைச்சி எடுக்க வேணும். பார்த்தீங்களா? இதை வந்து நான் மூடி விட போகிறேன். இப்போ அடுத்ததாக நாங்கள் வெங்காயங்கள் எல்லாம் உருளைக்கிழங்கு எல்லாம் பார்த்தீங்களா ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் மரக்கறிகள் எல்லாம் ஃபுல்லாக வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வேறங்கோ மரக்கறிகள் எல்லாம் வெட்டி ரெடி பண்ணிட்டேன். இந்தா எல்லாமே வெட்டி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நாங்கள் கடலைக்கறி வைக்க போகிறோம். கடலை போட்டு சோயா வெட்டி போட்டு அதுதான் இதுக்கு போட்டு நாங்கள் பிரட்ட போகிறோம். கறியாக தான் பிரட்ட போகிறோம். இதுபோல் பொரிச்சு எடுப்போம் முதல்ல. அதுக்கு முன்னம் நாங்கள் ரொட்டியை வீசி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இதை போட்டுக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் நான் கொஞ்சம் எனக்கு அந்த மா கொஞ்சம் விளக்கங்கன்னா ஈஸ்டுகள் போட்டு குழைக்கிறது நான் இயற்கை முறையில் செய்கிறபடியாக கொஞ்சம் அப்படி தான் வருது வீச. அதால நான் உங்களுக்கு காட்டையில் வீசுறது. இப்போ இது வந்து கிணக்க வேக வேண்டாம், இப்படியே திருப்பி திருப்பி போட வேண்டியா. இப்போ வந்து நாங்கள் இது எங்களுக்கு சரி கிணக்க உருவ விடக்கூடாது, எடுத்துக்கொள்ளுவோம். மற்றதையும் நாங்கள் போட்டுக்கொள்வோம். நான் வீசைக்குள்ளே காட்டே இல்லை, இப்படி தான் அது இப்படி தான் வீசைக்குள்ளே நாங்கள் திரு வரும். வீசைக்குள்ளே அந்த இப்படி ஓட்டியல் கீட்டியல் எல்லாம் வரும். நான் வந்து வீசி கொண்டிருந்தனால் அது எல்லாத்தையும் காட்டினா டைம் காணாது, அதால் இப்படி போட்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதையும் எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு இது வேகிட்டுது. இது இப்படி தான் எடுக்க வேணும் பீச் ரொட்டிக்கு. அடுத்ததையும் நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். எல்லா ரொட்டியையும் நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, எல்லாமே சுட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி அந்த அது நாங்கள் வீசைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் அதை அப்படி இப்படி ஓட்டையாக வரும். இப்போ எங்களுக்கு ரொட்டி ரெடி, பீச் ரொட்டி ரெடி. இப்போ இனிமேல் நாங்கள் இதை வெட்டி வெட்டி கொள்ளுவோம். சின்ன பாருங்க, இது வந்தங்களை உருட்டி அந்த நாங்கள் மாவுள் பிணைஞ்சால் இப்போ ரொட்டி உருட்டுற கட்டை தான் நான் எடுத்துருக்கிறேன். மரக்கறி வெட்டுற கட்டைன்னு சொல்லலாம். இதெல்லாம் நான் இப்போ வச்சு வெட்ட போகிறேன். இப்போ ரொட்டியை நான் வச்சு அடுக்கி போட்டு வெட்டி கொள்ள போகிறேன். இதை வந்து இனிமேல் மூன்று ரொட்டி தான் வச்சு நான் வடிவாக சுழட்டுவோம்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு சுழட்டி போட்டு சின்ன சின்னனா வெட்ட வேண்டியது. சின்னனா வெட்டி போட்டு இப்போ அந்த நான் பேருந்து மற்ற மாதிரியும் வெட்டுவேன். தும்பு தும்பாக வெட்டணும், குட்டி குட்டியாக. பாருங்க, இந்த மாதிரி வெட்டி போட்டு வேற வாசி அங்கால கிடா கட்டுக்கும். இந்த வெட்டினதை திருப்பி குட்டியாக வெட்ட போகிறோம். இந்த இப்படி சுழட்டி போட்டு இது வந்து நான் ஈஸ்டுகள் ஒன்றும் போடாதபடியாக எங்கடை இதன்படி செய்கிறேன். ஈஸ்டுகள் எல்லாம் கூடாதான சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் கடையில் எல்லாம் ஈஸ்டுகளை போட்டு வாங்குறதானே. இப்படி என்றால் எங்கள் பிள்ளைகள் இஷ்டப்படி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், எவ்வளவும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஒன்றும் பயிர்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, உடம்புல ஒன்றுமே செய்யாது. பார்த்தீங்களா என்ன மாதிரி குட்டியாக வெட்டி போடுறேன். திருப்பி
இன்னும் இன்னொரு குரூப்புக்கு
இன்னும் ஒரு வெட்ட போகிறோம், இன்னும் குருணியாக வெட்ட போகிறோம். பாருங்க எப்படி வருதாண்டு. இப்போ வந்து எங்களுக்கு கொத்து போடுறபடியாக கடு இது வீடியோ வந்து கிணக்க ஓடும். அதால நான் வீ ரொட்டியை வந்து வீசைகளை உங்களுக்கு காட்ட இல்லை. பார்த்தீங்களா என்ன மாதிரி தும்பா வெட்டி போடணும். இதை திருப்பி திருப்பி நான் தும்பு தும்பா வெட்டுவேன். வைக்க சின்ன ஆக்களுக்கு எங்களோட வீட்டை அந்த சின்ன சின்னதாக தானே வைக்க தேவை. அம்மா என்ன பெருசாக இருக்குன்னு சொல்லிவினோம் இந்த ரொட்டியை. இப்போ வந்து நான் எடுத்து போட போகணும். ஒரு ஒன்றுக்குள்ளே எடுத்து போட்டு மிச்சத்தையும் வெட்டி எடுப்போம். பாருங்க என்ன மாதிரி வந்திருக்கன்னு பாருங்க.
நல்ல சின்ன சின்ன நான் வெட்டுப்படுது பார்த்தீங்களா? கத்தி நல்ல புது கத்தி என்னுடைய
கத்தியும் நல்லா கூ. நாங்கள் வளமையாகவே கொத்தண்டா வீட்டான் போடுறோம். என்ன நாங்கள் வேண்டுறேன்,
ஆ வீட்டை போகிறோம். ஆனால் நான் இப்படி வெட்டவும் மாட்டேன், போடவும் மாட்டேன்.
அவர் வெட்ட மாட்டார், நான் தான் வெட்டி கொண்டிருக்க வேண்டியாக. திருப்பியும் எங்களுக்கு இது சின்னன் காணான்னு சொன்னால் திருப்பியும் நாங்கள் இப்படி இப்படி ஒருக்கா வெட்ட வேண்டியதை. இப்போ உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே வெட்டி முடிச்சுட்டு காட்டுறேன். பார்த்தீங்களோ என்ன தும்பு தும்பா வெட்டி போட்டுன்னு பார்த்தீங்களோ? எங்களுக்கு இது ரொட்டி ரெடி. இந்த கொத்துக்கு போடுற ரொட்டி ரெடி. இனிமேல் வந்து நாங்கள் அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கறி வைக்க போகிறோம். இதுக்கு தேவை கறி. இப்போ வந்து நான் கறி வைக்கிறதுக்கு சட்டி வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். நான் சூடாடும் எண்ணெய் கொதிச்சுட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். நான் சும்மா அந்த ஒரு வாசத்துக்காக போடுறேன், கடுகு போட இல்லை நான். சின்ன அகலங்களுக்கு சாப்பிட ஆயினம். ஓகே, வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். வடிவா வதக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து வதங்குது. அதுக்குள்ளே கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வெங்காயம் வதங்கிட்டு இதுக்குள்ள வந்து நான் சோயா மீட்டை போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கடலையும் போட்டுக்கொள்கிறேன்.
வடிவா வந்து நாங்கள் வதக்கி விடுவோம். இது வந்து நான் கடலையெல்லாம் அவிச்சு தான் போட்டிருந்தேன்னா அதுபடியாக டக்குண்டு கறி கொதிச்சிடும். எங்களுக்கு இதுக்கு தேவையான அளவு தூளை போட்டுக்கொள்வோம். எங்களுக்கு அளவாக போட்டுக்கொள்வோம். மற்றது பால் எல்லாம் முதல் பால் கப்பி பால் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே விட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு உப்பை போட போகிறோம். உப்பு போட்டால் கொதிச்சா சரி. உப்பையும் போட்டுக்கொள்கிறேன் தேவையான அளவு. எங்களுக்கு இது சரி. இப்போ வந்து நான் மூடி விட போகிறேன். வடிவாக கொதிக்கட்டது. இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். எங்களுக்கு கறி வந்து ரெடி ஆகிட்டுது. பார்த்தீங்களா? நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுது. ஆகலும் வத்தக்கூடாது, வத்தினா பேருந்து இந்த இதாயிரும். ஓகே, எங்களுக்கு இந்த பதம் சரி. இந்த சூட்டுக்கும் வத்தும். இப்படியே நிப்பாட்டி கொள்ளும். இது வந்து நீங்கள் இந்த கறியை வந்து எல்லா சாப்பாட்டோடையுமே விட்டு சாப்பிட்டும் கொள்ளலாம். இங்கே அந்த மாதிரி பிரட்டல் இது வந்து நான் இப்போ கொத்து ரொட்டிக்கு தான் வச்சிருக்கிறேன். ஓகே, இதை வந்து இப்படியே நாங்கள் நிப்பாட்டி கொள்வோம். அடுப்பை நிப்பாட்டி போட்டு இப்படியே மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் சட்டியில் எண்ணெய் விட்டுட்டோம். இப்போ வந்து பொரிச்செடுக்கணும். கொஞ்சம் கத்தரிக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு. நான் இப்போ கறி வைக்கிறோடையா இப்போ நீங்கள் இதை பொரிச்சு போடாமலும் நீங்கள் கொத்து ரொட்டி போட்டுக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்குமென்றபடியாக பொரி போ இது நான் இதுக்குள்ள வந்து நான் ஒன்றும் போட இல்லை, உப்பு ஒன்றும் போட இல்லை. இப்போ பொரிய போடுறேன். பேருந்து தான் நான் உப்பு தூவ போகிறேன். இப்போ அது பொரியட்டுக்கும். இப்போ வந்து எங்களுக்கு சரியான பதம் வந்துட்டுது. பார்த்தீங்களா? நான் இதை எடுத்துக்கொள்ள போகிறேன். கருக்கு விட இல்லை. நான் உங்களுக்கு இந்த பதம் சரி. அடுத்தது வந்து நாங்கள் உருளைக்கிழங்க போட்டுக்கொள்ளுவோம். அது பொரியட்டுக்கும். பொரிஞ்ச அப்புறம் எடுப்பு எடுக்கல காட்டுறேன். எங்களுக்கு உருளைக்கிழங்கும் சரியாயிட்டுது பாருங்க. இந்த கலர் ஆயினா சரி. நான் வடிவா அந்த நீட்டு நீட்டு அது உங்களுக்கு வீரருக்கு இப்படித்தான் விருப்பம்னு நான் இப்படி வெட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட மெதட்டுக்கு வெட்டி கொள்ளுங்க. அடுத்தது போடுறவங்களுக்கு விருப்பம் இல்லாத மரக்கறியை நீங்கள் போடாமல் விட்டுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து நான் மிளகாய், பச்சை மிளகாயையும் பொரிச்செடுக்க போகிறேன். வெங்காயத்தை அந்த சட்டியிலேயே போட்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பச்சை மிளகாயை போடுவோம். நான் பெருசு பெருசாக தான் பட்டி இருக்கேன். காட்டுங்க, இந்த மாதிரிக்கு பெருசு பெருசாக தான் பட்டி இருக்கேன் பச்சை மிளகாய். சின்ன நாகம் பட்டலாம். நான் சின்ன ஆளுண்டபடியாக இப்படி பெருசாக பட்டினான். ஓகே, அதுவும் பொரிச்ச முடியாது. அள்ளி போட்டு நாங்கள் ரைஸ் சட்டியை வச்சு கிண்ட வேண்டியான். வேணுமே இந்த பீட்ஸுகள், கேரட்டுகள், கோவாவில் வதக்கி அப்படியே கிண்ட வேண்டியதான். எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது பச்சை மிளகாயம். அதே ஒரு பக்கமாக எடுத்து வைப்போம்.
இப்போ வந்து நான் எல்லாம் பொரிச்சு முடிச்சிட்டேன். இப்போ ரைஸ் சட் சட்டியை வச்சு கொள்கிறேன். ரைஸ் சட்டி என்ன, இதுக்கெல்லாம் ரைஸுங்கன்றது கொத்து போடுற சட்டி. ஓகே, எல்லாமே இதுக்கெல்லாம் போடுறேன் நான், பிரச்சனை இல்லை. இது இப்போ வந்து நான் பொரிச்ச எண்ணெய், இந்த இப்போ எல்லாம் கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய் இருக்குது தானே, சுடுவுது, அதில் கொஞ்சமாக விட்டு கொள்கிறேன். பாருங்க, சரியா சுடுவுது. இப்போ அளவா அந்த பொரிச்ச எண்ணெயிலேயே நான் கொஞ்சமாக விட்டு கொள்கிறேன். ஓகே, எங்களுக்கு காணும். இதுக்குள்ளே வந்து வெங்காயத்தை போடுறேன். முதல்ல வெங்காயத்தை போடுறேன். வடிவா வதக்கி விடுவோம். இது வந்து கணக்க வதங்க கூட, அரைப்பதம் வதங்கினா சரி. ஓகே, எங்களுக்கு இந்த பதம் சரி. இதுக்குள்ளே வந்து இப்போ கோவாவை போட்டுக்கொள்கிறேன். கோவாவை நான் வடிவா சின்ன அரிஞ்சு வச்சேன், அதையும் போட்டு வடிவா பிரட்டி கொள்ளுவோம். அதுக்குள்ளேயே லீக்ஸையும் போட்டுக்கொள்கிறேன். அப்படியே வடிவா மடங்க வேணும். மடங்குறதுக்காக இந்த கோவா லீக்ஸு அந்த இதுகளுக்காக ஒரு கொஞ்சமாக உப்பு போடுறேன். கறிக்கெல்லாம் வடிவா போட்டுட்டேன், அதால் இதுக்கு மட்டும்தான் போடுறேன் உப்பு. கேரட்டுகளுக்கெல்லாம் அது தேவையில்லை, இதுக்குள்ளேயே போட்டு விட்டோம்னா எங்களுக்கு சரியான அளவாக வரும். ஓகே, எங்களுக்கு இது காணும். வந்து வடிவா பிரட்டி விடுவோம். இதுக்குள்ள வந்து மஞ்சள் தூளும் போட போகிறோம் கொஞ்சமாக. வடிவா பிரட்டி விடுவோம். இது கொஞ்சம் மடங்கட்டுக்கு. இப்போ வந்து இது வதங்கி கொண்டிருக்குது பாருங்கோ. நல்லா கொஞ்சம் வதங்க, ஆக வதங்கக்கூடாது. இப்போ வந்து நாங்கள் க என்னது உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் மிளகாய் அதையும் போட்டுக்கொள்கிறேன். பொரிச்ச இந்த பொரிச்செடுத்தமே அதை போட்டுக்கொள்கிறேன். கேரட் வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ கடைசியாக போடுறேன். அதையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, இந்த கேரட்டை பாருங்க, நான் என்ன மாதிரி சீவி வச்சுக்கிறேன். நான் நல்லா தும்பு தும்பா சீவி வச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து ஒற்று கணக்கையில் ஒரு கொஞ்சம் மடங்கள் மடங்க நாங்கள் இதுக்குள்ள போடுறத போட்டோம்னு சொன்னால் சரி. ம் பாருங்கோ, இப்போ வந்து நான் மகித்தூள் போட்டுக்கொள்கிறேன். இதில் மகித்தூள் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மகித்தூளை போட்டுக்கொள்ளுங்கோ. இப்போ உங்களுக்கு விரும்பினா சோஸ் விடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சோஸ் விட தேவையில்லை. நான் சோஸ் விட போகிறேன். சோஸும் சோயா சோஸும் தக்காளி சோஸ். பாருங்கோ என்ன மாதிரி வெட்டி தும்பு தும்பா வச்சிருக்கிறேன் ரொட்டி. இப்போ வந்து அதை போட போகிறோம். எங்களுக்கு இது சரி இந்த பதம். இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். போட்டுட்டு தான் சோஸ் விட போகிறேன்.
அப்படியே போடுவோம். ஃபுல்லாக போட்டுட்டு சோசை சோஸ் விட போகிறோம். அதுக்குள்ளே ஒருக்கா கிண்ட போகிறோம். பாருங்கோ, இப்போ கரட்டுகள் அதுகளோட எல்லாம் சேர்த்து கிண்டிட்டேன். ரொட்டியை போட்டு. ரொட்டி என்ன இந்த வெட்டின என்னென்னு சொல்கிறது அதை ரொட்டி.
ரொட்டி தான்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் கறியை விட்டு கொள்வோம். பாருங்க, கறியை கறி எப்படி பிரண்டுட்டு வந்து பார்ப்போம். எல்லாமே சூட்டிங்களா எங்களோட கறியை நல்லா பிரண்டு வந்துடுது. இப்போ வந்து கறியை விட்டு கொள்ளுவோம். சுடு, அதால தான் இந்த பிடிச்சி தூக்க வேண்டிய கிடக்கு. பாருங்கோ, கறியை விட்டு கொள்கிறேன். உங்க இது வந்து வேறு எண்ணத்தோட நீங்கள் சாப்பிடலாம். கூடினால் அளவா பார்த்து விடுவோம். இப்போ வந்து அடுத்ததா சோசை விட்டு கொள்வோம். சோசையும் அளவா விட்டேன் நான். மற்ற சோயா சோசையும் கொஞ்சமாக விடுறேன். எவ்வளவு தான். இப்போ வந்து இதை நாங்கள் வடிவா கிண்டி எடுப்போம். எங்களுக்கு பதம் ரெடி ஆயிடுது. பாருங்கோ, இதுக்குள்ள நீங்கள் கறியை வேணுமெண்டா விடுங்க. நான் இவர் சின்ன ஆளுண்டபடியாக நான் கணக்க கறி ஊற்றையில கறி கிடாக்கு எனக்கு. எங்களுக்கு இது சரியான பதமாக வந்து பார்த்தீங்களா என்ன மாதிரி இந்த உறுதி மாதிரி இருக்குண்டு நல்லா இருக்கு இல்லை என்ன சூப்பராக இருக்குது.
நல்ல நல்ல
உங்களுக்கு சோஸ் காணாண்டா நீங்கள் விட்டு கொள்ளுங்கோ. எங்களுக்கு காணும், எல்லாமே காணும். கொத்து ரொட்டி ரெடியாக இருக்குது. இதுக்குள்ள இப்போ வந்து கொஞ்சமாக நெய் விட போகிறேன். இந்த வாசத்துக்காக தான். கொஞ்சம் கட்டத்தூள் கறி விட்டது தானே, இப்போ இந்த உரைக்கு மேலோ அது போடி போடுவோம் கொஞ்சமாக.
கட்டத்தூள் கொஞ்சம்
இந்த பாருங்க, ஒரு கொஞ்சமாக இந்த வாசத்துக்கு தான் இப்போ விடுறேன் நெய். மற்றது வந்து கொஞ்சமாக கட்டத்தூள், கொஞ்சமாக கட்டத்தூள், கொஞ்சமாக நான் கணக்க போடையில இப்போ இந்த பேர் சம்பியை சாப்பிட எல்லாத்தையும் மிளகாய் எல்லாம் போட்டது தானே. பாருங்க, நான் அடுப்பெல்லாம் ஓ பண்ணிட்டேன்னு சொன்னால் இப்போ இந்த அடி பிடிச்சி போடும். அதால எங்களுக்கு சரி, இது வந்து ரெடி ஆயிட்டுது. எங்களுக்கு கொத்து ரொட்டி ரெடி. பார்த்தீங்களோ, கொத்து ரொட்டி நினைச்ச உடனே செஞ்சு கொள்ளலாம். மரக்கறி கொத்து ரொட்டி, கொத்து கொத்தண்டி இதைத்தான் எல்லாரும் சின்ன ஆக்கள் விரும்பி சாப்பிட்றதுக்கு நிற்கிறவியல். பார்த்தீங்களா, சூப்பராக கிண்டிட்டேன். இனிமே வந்து நாங்கள் இதை சாப்பிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ரெடி ஆயிட்டோம். பாருங்க, அவனை இந்த அந்த வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்து வர்றான் பாருங்க. மழை மழை நீங்க பார்த்தீங்களா எப்படி கொத்து வந்துட்டு கண்டு
இடத்துல போடுங்க. ஓகே,
பாருங்கோ.
இப்போ அவர் இன்றைக்கு சாப்பிடு சொல்ல போகிறேன். இதுக்குள்ள வந்து நீங்கள் விரும்பினபடி எதுவும் போட்டு சாப்பிடலாம். இது வந்து நான் இப்போ கறி இருக்கு, இப்போ கறியும் விடலாம். ம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இங்கே வாங்க தம்பி, தம்பி தம்பி அங்கே நேராக பார்த்து கொண்டு வந்து சொல்லுங்க.
பசி நல்லா பசி வந்துடுது. ஓகே,
அவர் போகிறார், அவர் போகிறார். கறியும் இருக்குது, நாங்கள் வச்ச கடலை கறியும் இருக்குது. ஏன்னா கணக்க வேண்டாம், கணக்க பொருள். ரைட். இப்போ வந்து மூடி போட்டு இது என்ன, இது சிம்பிளா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
பாருங்க, சிம்பிளா நல்லா இருக்கா? அப்போ சரியோ, கறி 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 கறியும் விடட்டா?
அப்படி என்ன நல்லா பசி வந்துடுது. ம்
காட்டுங்க ஒரு கறியை கொண்டு காட்டுங்க எப்படி இருக்கும். கறியும் விடலாம், நீங்க விரும்பினா விடலாம். நான் சின்ன பிள்ளைகளோடைய விடல. எந்த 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 பாத்தீங்களா எப்படி இருக்காண்டு? கண்டிப்பா சரி சாப்பிடுங்க. இன்றைக்கு ஒரு இப்படி ஒரு மாவுள் கோப்பையில இல்லை வடிவான ஒரு கோப்பையில சாப்பிட போறோம். பார்ப்போம். அவர் தான் சொல்லணும், எனக்கு தெரியல.
நாங்களும் இவ்வளோ கொத்தும் கடையில் வாங்கலாண்டா இப்போ இதில் அஞ்சு ஆறு ஏழு கொத்து வெட்டினாலும் மழை நியாயமான காசு முடியும்.
ஊர்பட காசு இருக்கணும்,
ஆ
நீங்கள்லாம் சொல்லணும். நான் செஞ்சு ஓட்டு நான்
ரெண்டு பேர் பசிக்கு சாப்பிட்டு வாங்கி போட்டு கதைக்கப்புறம் பாருங்க, நல்லா இருக்கும். சூப்பர், உண்மையாக நல்லா இருக்கும். அடுத்த ஆள் சொல்லத்துல டொப் சுட சுட.
கடலையில் நல்லா இருக்கும். கறிவிட
ம்
சூப்பரா.
நீங்களும் இப்படி செய்து பாருங்க. அதான் ஒரு பிறந்த நாளில் யார்ட்டையும் வீட்டை பிறந்த நாள் விஷயத்தை வச்சு சொல்லும்.
வீடியோ எடுக்கிற ஆளுக்கு வேக வருது. என்ன சொன்னீங்க? வீடியோ
உங்களோட யார்ட்டையும் ஒரு புள்ளி என்ன பிறந்த நாள் அப்படி பிறந்த நாள் வரைக்கும் ஒரு நாள் மினக்கடுவீங்க. அப்படியான இதை இதை செய்து பாருங்க, நல்லா இருக்கும். கடையில எல்லாம் வாங்க அங்கே இப்படி கொத்தான்னு சொல்லி இவ்வளோ சுவைக்கு செய்யல. கடையில எல்லாம் எண்ணெய் எல்லாம் போட்டு எல்லாம் ஏதோ ஒரு விதமாக தருவாங்க.
சூப்பரா இருக்கா? நான் சொன்ன மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாமே உங்களுக்கு எப்படி எப்படி செய்யறோன்னு சொல்லி காட்டுங்க. இப்போ யூடியூப் தொடங்கினா அப்புறம் நல்ல சாப்பாடு தானே.
ஒவ்வொரு நாளும் ஒரு விதம் விதமான சாப்பாடு. இது வந்து மத்தியானம் சாப்பிட்றோம்.
இப்போ வந்தவர் சின்ன ஆள் சடாரண்டு ஓடிட்டார். அவருக்கு அந்த வேணுமென்று வாரதற்கா போறது. ம் திருப்பி திருப்பி நல்லான்னு சொல்ல வேலுக்கு அதே உங்களுக்கு நல்லா பார்க்கணுமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
தேவை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. டக்குன்னு ரொட்டி வீச தெரிஞ்சா சரி.
அது ரொட்டியை வழியாக பதமாக குழச்சி போட்டு ஒரு இதில் வச்சு தட்டி ஒரு தட்டில் என்றாலும் தட்டி போட்டு நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா சரி, ரொட்டி பெரிய வேலையே இல்லை.
ம் நாங்கள் உண்மையாக கொஞ்சம் மினைக்கேடு தான் இருந்தாலும் டக்குன்னு செய்துட்டோம் ப்ரோ கடைசி கட்டத்துல. என்ன ம் இப்படியே பார்த்து கொண்டு இருந்தா ஏற்கனவே இந்த வீடியோ கூடவே இருக்கும்.
ம்
ஓகே, முடிச்சு கொள்ள போகிறோம். நல்லா இருக்கும். அவர் தம்பியரும் அங்கால இருக்கிறார். ஆள் இப்போ வெறும் ஆள் டக்குன்னு அங்கால ஓடிட்டார். இப்போ வந்தவர் டக்குன்னு ஓடிட்டார் அங்கால.
சரி, எங்களுக்கு இதுதான் இன்றைய மதிய சாப்பாடு. என்ன மதிய சாப்பாடுன்னு சொல்லல சொன்னீங்களா?
நான் சொன்னேன்.
மதிய மதிய சாப்பாடு எங்களுக்கு இது நைட்டுக்குமே காணும் இது. ஓகே, எவ்வளோ வந்தால் நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மகளே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். அங்கே வேறுங்க ஆளை பார்த்தீங்களோ? பாய்.